நமஸ்காரம். ஓம் மகாசிஷர் குரு அகத்திய குருவே நமக. இன்றைய தலைப்பு பரபிரம்மன். பரபிரம்மன் அதாவது இதுக்கு முன்னாடி படைப்பை பற்றி பார்த்தோம் அப்படிதானே? அதில் இந்த ஜீவாத்மன் பரமாத்மா கிட்ட இருந்து வந்திருக்கு. பரமாத்மா அப்படின்ற ஒரு ஒளி மூலமாக இந்த ஜீவாத்மா எல்லாரும் வந்திருக்காங்க. இந்த ஆத்மாவுக்கு ஆணோ பெண்ணோ அப்படின்ற டிஃப்ரென்ஸ் இல்லை. நீங்கள் எடுத்திருக்க உடல் தான் வேறே தவிர்த்து ஆணோ பெண்ணோ எடுத்திருக்கலாம், இல்லைனா ஜீவராசிகளாக எடுத்திருக்கலாம், இல்லைனா செடி கொடிகளாக இருந்திருக்கலாம், மீனாக இருந்திருக்கலாம், வாத்த அந்த மாதிரி சொல்கிறேன். ஆத்மா வந்து எல்லாருக்கும் இருக்கிற ஆத்மா, ஆனால் எடுத்திருக்கிற உருவங்கள் வேறு. அதுலேயும் மனுஷ ரூபத்தில் ஆணு பெண்ணு அப்படின்னு சொல்லி நம்ம இதில் பரபிரம்மனோட தாத்பரியம் என்ன, அவங்களோட அறிவை வந்து நம்ம வந்து ஐயன் அகத்திய பெருமான்கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒளி கதிரவனை விரும்பி வெளிப்படுவதை உலகினர் அறிவர். ஆனால் கதிரவன் எங்கிருந்து பிறந்தான் என்பதை யார் அறிவார்? இதை வெளிக்கண்ணால் யாராலும் அறிய இயலாது. பெரும் ஞானிகள் கண்மூடி உட்புற கண்ணினால் பார்த்தால் அங்கு இதற்கு விடை உதயமாகின்றது. ஒளி பிறக்க வேண்டும் என்றால் அங்கு ஒரு அக்னி இருக்க வேண்டும். அக்னி இருக்க வேண்டும் என்றால் அங்கு ஏதோ ஒரு பொருளும் இருக்க வேண்டும். இத்தகைய பொருளை எங்கிருந்து வந்தது என்று மற்றொரு பெரிய அளவில் பார்க்கும் தகுதியுள்ள ஞானிக்குத்தான் உட்புற அறிவு வெளியாகும். முப்பொருளை படைத்தவனை பிரம்மன் என்கின்றனர். ஆயினும் பிரம்மனை படைத்தவன் யார் என்பது ஒரு பிரம்ம ரகசியமாகவே இருந்து வருகின்றது. நினைத்ததை படைக்க வேண்டும் என்னும் சக்தியை பெற்றவன்தான் பரபிரம்மன் என அழைக்கப்படுகிறான். பெரும் படைப்பை படைக்கும் சக்தியை தான் பராசக்தி என்ற பெயரில் பூஜிக்கின்றனர். பராசக்தியை தான் ஆதிசக்தி என்றும் அகிலாண்டேஸ்வரி என்றும் அழைக்கின்றனர். படைக்கும் போது படைக்க வேண்டும் என்ற இச்சை இருக்க வேண்டும். இதைதான் இச்சா சக்தி என்று அழைக்கின்றனர். படைப்பது என்பது ஒரு செயலானதால் படைக்கும் சக்தியை கிரியாசக்தி என்று கருதுகின்றனர். எப்படியெல்லாம் படைக்க வேண்டும் எனும் ஞானத்தை பெற்றிருப்பதால் ஞான சக்தி என்று கருதுகின்றனர். இச்செயல்களை செய்யும் பெரும் சக்தியை பரபிரம்மன் என்று அழைக்கும் போது அங்கு ஆண் என்றோ பெண் என்றோ இருக்கும் வாய்ப்பு இல்லை. ஞானிகளின் பேரன்புக்குரிய தான் வணங்கும் இறைவனை தன் மனதில் வைத்துக்கொண்டு பரபிரம்மன் என்னும் பொருளுக்கு ஒரு உருவத்தை தானே சிருஷ்டி செய்கின்றான். இப்படி சிவனை தான் பரபிரம்மன் என்றும், சக்தியை தான் பரபிரம்மன் என்றும், விஷ்ணுவை தான் பரபிரம்மன் என்றும் வெவ்வேறு விதத்தில் வெவ்வேறு மனிதர்களும் ஒரு சில வேற்றுமைகளை உண்டாக்கி கொண்டு இருக்கின்றனர். ஆதியில் மதம் என்ற பேச்சுக்கு இடமே இல்லை. மதங்களை படைத்தவன் மனிதன்தான் ஆகுமே ஒழிய இதை படைத்ததும் கடவுள் அல்ல. இன்னும் எப்படியெல்லாமோ பெயர் கொடுத்து அதில் ஈஸ்வர ரூபத்தை காண்கின்றனர். பரமாத்மனில் இருந்து ஜீவாத்மன் வந்ததாகவும் நினைக்கின்றனர். நம்மை போல் ஒரு உருவம் கொடுத்து கடவுளை நினைத்து பூஜை செய்வது உலகத்தின் பெரும்பாலானோர் செய்து வரும் நடைமுறையாகும்.
ஆதலால் அவரவர்களின் ஞானத்தின் வளர்ப்பின் பொருட்டு தமக்கு சரி என்று எது படுகின்றதோ அந்த முறைப்படி பூஜிப்பது அவரவர்களின் விருப்பத்தை பொறுத்தது. இந்த இரண்டிலுமே முக்கியமாக வேண்டியது நிஷ்டை மற்றும் பக்தி. நன்முறையாக நினைப்பதும் நடப்பதும் ஆன்மீகத்தில் முன்னேற வெகு முக்கியமான ஒரு பொருளாகும். இன்னொருக்க வாசிக்கிறேன். நன்முறையாக நினைப்பதும் நடப்பதும் ஆன்மீகத்தில் முன்னேற வெகு முக்கியமான ஒரு பொருளாகும். ஆன்மீகத்தில் முன்னேற வேண்டும் என்றால் முதலில் நன்னடத்தை, நற்புத்தி, நல்ல எண்ணங்களே இருக்க வேண்டும். இதற்கு அடுத்ததாக பக்தி, சுத்தம் மற்றும் ஞானமும் தியானமும் வேண்டியிருக்கின்றது. எந்த ஒரு மனிதனிலும் இந்த குணங்களும் வெளிப்பாடுகளும் நன்றாக முன்னேறி இருக்கின்றதோ அவனுக்கு ஆன்மீகத்தில் வளர்ச்சி இருக்கும். தருமத்தை கடைபிடிப்பதனால் கருமங்கள் விலகி ஆத்மா விடுபட்டு மறுபடியும் தான் எங்கிருந்து வந்தோமோ அந்த பரமாத்மனில் ஒன்று சேர்ந்து விடுகின்றது. அப்பொழுதுதான் அவன் ஜீவன் முக்தன் ஆகின்றான், மோட்சத்தை அடைகின்றான். பரபிரம்மனை அடைய வேண்டும் என்றால் அதற்கு எல்லோருக்கும் தகுதி இருப்பதில்லை. ஆகையால் வெவ்வேறு கடவுளாய் பிறப்பித்து அதை பூஜை செய்து வணங்கி வெவ்வேறு நடைமுறைகள் உருவாக்கின்றான். நிர்குண பிரம்மா என்றும் சகுண பிரம்மா என்றும் இரண்டு விதமாக மனிதன் பரபிரம்மனை நினைத்து பூஜித்து வருகின்றான். ஞானிகள் பரபிரம்மனை ரூபம் அல்லாது ஒரு சக்தியாகத்தான் கருதி வருகின்றனர். அத்தகைய ஒரு பெரும் சக்தியை பரமாத்மன் என்றும் பராபரன் என்றும் பேரொளி என்றும் பெரும் ஞானம் என்றும் பெரும் சக்தி என்றும் போற்றுகின்றனர். அதாவது இதில் வந்து வள்ளல் பெருமானை சொன்னால் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஞானிகள் நிறைய பேர் இருக்காங்க. ரமண மகரிஷி இருக்காங்க, இங்கே பாம்பன் சுவாமிகள் இருக்காங்க, இன்னும் எத்தனையோ சுவாமிகள் இருக்காங்க, பரமஹம்ச யோகானந்தர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் எல்லாரும் அடைந்த விதங்கள் வந்து வேற மாறுபட்டு தானே இருக்கு. என்ன சொல்கிறீங்க? இதை வந்து ஐயன் வந்து முன்னமே சொன்ன மாதிரி நம்ம எல்லாரும் ஒரு தண்ணின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நீர், ஒரு அருவியாக இருந்திருக்கலாம், இல்லைன்னா ஒரு நீரோடையாக இருந்திருக்கலாம். நம்மளோட குறிக்கோள் என்னென்னா அந்த பெரும் கடலை சேர்றது தான். நம்ம தேங்கியே நின்றுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த தண்ணி உபயோகம் இல்லாமல் போய் கடைசியில் அந்த தண்ணியில் தப்பான விஷயங்கள் நடக்கலாம். சில பேர் வந்து மாட்டை குளிப்பலாம், அதை அசுத்தப்படுத்தலாம் அப்படி சொல்கிறாங்க. அதையும் ஐயன் சொல்லியிருக்காங்க முன்னாடியே. அப்படி இருக்கக்கூடாது. ஒரு வேளை அந்த மாதிரி தேங்கி நின்றுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் அசுத்தமாகி ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அப்புறமேட்டு அந்த நதி உணர ஆரம்பிக்கும், ஓகே நம்ம வந்து இப்படி இருக்கக்கூடாது, நம்ம ஓடுற நதியாக இருக்கணும் அப்படின்னு தன்னை வந்து பலப்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் அதோட ஓஷனை போய் பெருங்கடலை போய் அது சேரும். இதை வந்து இந்த உதாரணத்தை ஐயன் கொடுத்துருந்தாங்க.
நம்மளோட எல்லாரோட எல்லா ஆத்மாவும் அந்த பரமாத்மா கிட்ட போகிறது தான் ஒரே எய்மாக இருக்குது. நம்மளோட ஆத்மாக்கு எல்லாம் அதுதான் விருப்பம். ஆனால் இந்த மனம் இருக்குல்லங்க, இந்த மனம் வந்து அதுக்கு வழிவகுக்கிறதே இல்லை. அதுக்கு ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை கொடுக்கறதில்ல. இந்த மாயையில் அகப்பட்டு துக்கங்களில் அப்படியே புரண்டு புழு மாதிரி நம்ம நெளிஞ்சிக்கிட்டே இருக்கோம் கஷ்டங்களை நினச்சி. ஆனால் இந்த கஷ்டங்களுக்கெல்லாம் யார் காரணம்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம தான் காரணம். இந்த கஷ்டங்கள்லேருந்து விடுபடுறதுக்கும் ஐயா ஒரு நல்ல ஒரு உதாரணமும் சொல்லியிருப்பாங்க. கஷ்டம் இருக்குது கஷ்டம் இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது எப்போ பார்த்தாலும் உம்முன்னு வச்சுக்கிட்டு தான் மட்டும் சந்தோஷமாக இல்லாமல் தன்னை சுற்றி இருக்கவங்களையும் அதை வந்து கஷ்டப்படுத்தும். அப்படி வேண்டாமே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், அது உண்மைதானே. கஷ்டம் இருக்கதாங்க செய்யும். அதுக்கு என்ன பண்ணுறது? நம்ம செஞ்சது வினைகள்னால நம்ம இப்போ அனுபவிக்கிறோம் அப்படின்ற விழிப்புணர்வு வருதுல்ல, அதுக்கே நீங்கள் வந்து ஒரு பெரும் புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதனால உங்களோட இஷ்ட தெய்வங்களை காலை வந்து இறுக பற்றி கொள்ளுங்கள். நீங்களாக வந்து சிலந்தி வலை மாதிரி பிரச்சனைகளை அப்படியே கெட்டிக்கிட்டே போகாதீங்க. நாளைக்கு என்ன நடக்கும், நாளை கழிச்சு என்ன நடக்கும், ஐயோ என்னோடய பாஸ்டில் இப்படிலாம் கஷ்டப்பட்டேன்னு விட்டுருங்க. அதெல்லாம் அப்படிதான் உங்களோட கர்மங்களுக்கு ஏற்றாப்புல முடிஞ்சிருச்சு. இனி வர காலம், இன்னைக்கு பொழுது, இந்த வாரம் எல்லாம் இனி வர காலங்கள் வந்து உங்களுக்கு சிறப்பாக அமையிறதுக்காக உங்கள் வாழ்க்கையை அமைச்சிக்கிறதுக்கு என்ன என்ன பண்ணணும் அப்படின்னு ஐயா சொல்கிறாங்க. தொடர்ந்து கேட்டு நம்மளும் ஐயா கூட சந்தோஷமாக இருக்கலாம். நம்ம எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறத பார்க்கறதுக்கு தான் கடவுள் எல்லாரும் விருப்பப்படுறாங்களாம். ஐயா கேட்குறாங்க, நீங்கள் உங்களை தண்டிக்கணும்னு எனக்கு என்ன ஒரு நிர்பந்தமா, எனக்கு என்ன ஒரு அந்த மாதிரி ஒரு ஆசையா, என் பிள்ளைங்களை கஷ்டப்படுத்தணும்னு? நீங்கள் அழும் போதும் எனக்கும் அது கஷ்டமாக தான் இருக்கும். என்ன செய்கிறது, நீங்கள் செஞ்ச வினைகள் மூலமாக தானே கஷ்டப்படுறீங்க. இல்லைன்னா நீங்கள் அதை கடந்து வரணும்னு எழுதியிருக்கோம். கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, எல்லாம் மாறும். மாறுறதுக்கான முதல் ஸ்டெப்பை நீங்கள் முதல்ல எடுத்து வைங்க. இங்கே மூணு விஷயம் சொல்லியிருக்காங்க. முதல்ல நல்ல நடத்தை, நல்ல புத்தி, நல்ல எண்ணங்கள், இது மூணும் வளர்த்துக்கிறதுக்காக என்னென்ன விஷயங்கள் நம்ம டீக்ளட்டர் பண்ணணுமோ, என்னென்ன விஷயங்களை நம்ம தவிர்க்கணுமோ அதெல்லாம் பண்ணலாம். கண்டிப்பாக நம்மளும் வந்து யார் மூலமாவது உங்களுக்கு வந்து உங்கள் கடவுள் வந்து உங்களை அணைச்சிப்பாங்க, கவலையே படாதீங்க. அதே மாதிரி நான் இன்னொன்று சொல்கிறேன், நம்ம நினச்சிட்ருக்கோம் நம்மளுக்கு ஒரு கடவுள் பிடிக்குது அப்படின்னு. இது நான் தெரிஞ்சுக்கிட்டது, இது நான் கரெக்டாக தப்பான்னு தெரில, உங்களுக்கு தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். நம்மளுக்கு ஒரு கடவுள் பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கும்பிட்டுட்ருப்போம். நம்ம நினச்சிருக்கோம் நம்ம தான் தேடி போகிறோம், அப்படி இல்லையா.
அந்த கடவுளுக்கு நம்ம மேலே ஒரு இவங்க ஏன் என்னோட சிஷ்யனாக இருக்கணும் அப்படின்ற ஒரு பிணைப்பு இருக்கும். புரியுதுங்களா? அவங்களே வந்து உங்களை அணைச்சிப்பாங்க. சில பேருக்கு பரமஹம்சர் யோகானந்தரை பிடிச்சிருக்கலாம், சில பேருக்கு கருவூராரை பிடிச்சிருக்கலாம், சில பேருக்கு திருமூலர் ஐயாவை பிடிச்சிருக்கலாம், சில பேருக்கு கருவூலர் ஐயாவை பிடிச்சிருக்கலாம். இந்த மாதிரி நிறைய பேரை பிடிச்சிருக்கலாம். ஏன்னா நான் வந்து இப்போது அகத்தி ஐயாவை கும்பிட்றேன். என் ஃப்ரெண்டு, நான் காலேஜில் படிக்கும்போது என் ஃப்ரெண்டு கருவூரார் ஐயாவை கும்பிட்டாங்க. அது மாதிரி சொல்கிறேன், யாரை வேணால் இருக்கலாங்க. ஆனால் நீங்கள் போய் சேர போகிற விஷயம் வந்து ஒன்று தான். அதனால் உங்களோட இப்போ இருக்கிற குணங்கள் இப்போ நீங்கள் சீக்கிரமே தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 25 வயசுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். சில பேர் 60 வயசு வரைக்கும் கூட தன்னை உணர்தலில் வந்து ரொம்ப டவுனாக இருக்காங்க. அதை கூட அவங்களால உணர முடியல. அப்போனா நம்மளுக்கு கிடைச்சிருக்க பாக்கியம் எவ்வளோ, அதை மட்டும் யோசிச்சுக்கோங்க. கஷ்டம் இருக்கும், நிறையா கஷ்டம் பண்ணியிருக்கோம், நிறையா தப்பு பண்ணியிருக்கோம், அதனால கஷ்டம் இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கோம்ல. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு ஆள் இருக்காங்கல்ல. அப்போனா நம்ம என்ன நினச்சிக்கணும், இது வந்து கடவுளோட வரப்பிரசாதம். கடவுள் நினச்சாதான் நம்மளுக்கு ஒன்று கிடைக்கிது, அப்படி தானேங்க? அதை நம்புறீங்கல்ல? அதே மாதிரி வாழ்க்கையை நம்பிக்கையோடு நடத்துங்க. மீண்டும் அடுத்த தலைப்பில் பார்க்கலாம்.